ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கம் இறைவா, ஆதிசக்தி மாதா கி. வள்ளியூர் நகர்வாழ் மக்களுக்கு எப்பொழுதும் பரம்பொருளாக, பரபிரம்மமாக, பரம் ஜோதியாக திருவள்ளூரை இருக்கக்கூடிய மக்களுக்காகவே தானே தோன்றி தானே வந்த ஒரு தெய்வம் அப்படின்னு எப்படி சொல்ல போனா பரஞ்சோதி நாகாலம்மன். இந்த பரஞ்சோதி நாகாலம்மன் இந்த ஊரோட பேர் வந்து எப்படின்னாக்கா வள்ளியூர் சொல்லுவா. வள்ளியூர் அப்படின்னு சொன்னாவே வந்து சுக்கிரன் பிரவேசிக்கக்கூடிய நாள், சுக்கிரன் பிரவேச பண்ணியக்கூடிய இந்த தேசம். சுக்கிர பகவானாகப்பட்டவர் இந்த ஊர்ல வந்து அம்பாளுக்காக சிறப்பாக பூஜை செய்து இந்த ஊர்ல வந்து எந்த விதமான சிரமங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய குழந்தைகள் இப்பெல்லாம் கல்யாணம் நடக்கிறது கிடையாது. கல்யாணம் ஆனா குழந்தைகள் பாக்கியங்கள் இல்லாம இருக்கு. அந்த பாக்கியங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்து எல்லாவித சௌபாகியக்கும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பரம்பொருளான ஒரு தெய்வம் ஆகப்பட்ட சர்ப்பமாகப்பட்ட தெய்வம் எந்த ஊர்லயும் கிடையாது. இந்தியால பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னாக்கா கேரளால இருக்கும். அதை விட்டு பார்த்தீங்கன்னாக்கா பரஞ்சோதி நாகாலம்மன் கோவில் பார்த்தீங்கன்னாக்கா கர்ப்ப கிரகமே நாகத்திலே இருக்கு. இந்த நாகத்தம்மன் கோவில் அப்படின்னு சொல்ல நாகாத்தம்மன் கோவில் சொல்லிட்டு பார்த்திருப்பேன். ஆனா பரஞ்சோதி நாகாலம்மன் கோவில் சொல்லி பாக்குறது இந்த ஊர் மட்டும்தான். இந்த சம்பத்சர உற்சவம் பல ஆண்டுகளாக பல யுகங்களாக இந்த வம்சத்தை அபிவிருத்தி செய்து குளங்குளமாக இந்த குலதெய்வத்தை ஆராதித்து வந்த இந்த குலதெய்வமாகப்பட்ட இந்த தெய்வமாகப்பட்டது வேண்டியதை வேண்டிய வரங்களை தந்தருளி மனதார வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரும்படி அம்பாளுகிட்ட நம்ம பிரார்த்தித்தோம். ஆனால் எல்லாம் வல்ல அம்மனுடைய பரஞ்சோதி நாகாலம்மனுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கும். இப்பொழுது நம்ம நடக்கக்கூடிய சம்பத்சர உற்சவம் பார்த்தேன்னாக்கா குரோதி வருஷம் மாசி மாதம். மாசி மாதத்துல பார்த்தேன்னாக்கா ரொம்ப விசேஷமான நாள், மாசி மகம் அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி மாசியில வந்து பூரம் பூஷம் சொல்லுவா. இந்த பூஷ நட்சத்திரம் அப்படின்னு சொல்ல போனா இந்த பூஷ நட்சத்திரம் வணங்கக்கூடிய தெய்வம் யாரு வந்து இங்க வணங்கினாலும் கல்வி அறிவு அற்ற குழந்தைகளாகட்டும், எங்க குழந்தைக்கு படிப்பே வரல அப்படின்னு சொல்லக்கூடிய யாரா இருக்கட்டும், இந்த கோயில வந்து நாகாலம்மனை நன்னா வேண்டிண்டு என் குழந்தை நன்னா படிக்கணும், நல்ல வித்தை வரணும், நல்ல டிஸ்டிங்ஷன்ல பாஸ் பண்ணணும், நல்ல விதத்துல நல்ல ஞானங்கள் வரணும் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தேன்னாக்கா இந்த நாகாலம்மன் ஆகப்பட்டது பிரத்யட்சமாயி அப்படியே வேண்டியவர் அந்த குழந்தை எப்படின்னாக்கா, அந்த எப்படி காளிதாசனுக்கு வந்து நாவில் அம்பாள் எழுதினாலோ அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு வந்து கல்வி செல்வம் அப்படியாப்பட்ட அபிவிருத்தி ஆகும். அந்த அபிவிருத்தி அடைந்து அந்த குழந்தைகள் மேன்மை அடைவார்கள் என்பதுதான் இந்த கோவிலின் நியதி. அதனால இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பூச நட்சத்திரமாகப்பட்டது ரொம்ப விசேஷமானது. இந்த பூச நட்சத்திரத்துல கும்பாபிஷேகம் ஆகி இந்த ஒரு சம்பத்சர காலம் ஒரு வருஷம் பூர்த்தியாகி இந்த வைபவம் நடக்கிறதுனால நகர்வாழ் மக்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவினைக்கு வந்து சேர்ந்து விழாவினை கண்டு களித்து விழாவினைக்கு அம்பாளுக்கு வேண்டிய வரம் தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார் தாயார். அந்த சமயத்துல வந்து நாளைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா குரோதி வருஷம், மங்களகரமான குரோதி வருஷம் மாசி மாதம் 26ஆம் தேதி 10/3/25 திங்கட்கிழமை ஏகாதசி நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம் கூடிய சித்தயோக சுபயோக சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:25 மணிக்குள். ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். அப்படி பார்த்தீங்கன்னா சந்திரனை போல பிரகாசிக்கக்கூடியவள் யார்? தாயார் மட்டும்தான். ஆனா சந்திரனே பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் திங்கட்கிழமை ஏகாதசி தீதி எல்லாம் சேர்ந்து வருது. நம்மளா சொல்றது இல்லை, இது தானா அமையறது. அது அமையக்கூடிய அமைத்து தானே வச்சுக்கிறா தாயார். இதெல்லாம் வச்சுட்டு பண்ணோமானாக்கா வரக்கூடியவா மட்டும் அல்லாது இந்த பாரத தேசமே சௌக்கியம் அடைந்து எல்லாம் புதுசு புதுசா வியாதின்னு சொல்றார். தீரா வியாதி, வியாதி வக்குகள் நிறைய இருக்கின்றது. அந்த வியாதி அனைத்தும் தீர்ந்து நவகர்க குறைகள், இந்த சொல்லுவா இல்லையா கால சர்ப்ப தோஷம். இந்த கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லும்போது இந்த அஷ்டமத்துல ஸ்நானத்துல இருக்க பாத்தீங்கன்னாக்கா ராகு கேது கிட்ட எல்லா கிரகங்களும் மாட்டிக்கொண்டிருக்கும். அந்த கால சர்ப்ப தோஷம் விலகக்கூடிய ஒரே ஒரு க்ஷேத்திரம் ஆகப்பட்ட மகா கஷேத்திரம் இந்த வள்ளியூர்ல இருக்கக்கூடிய பரஞ்சோதி நாகாலம்மன் திருவாலயம். ஆலயத்தில் வந்து கால சர்ப்பதோஷம் இருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவரும் அம்பாளை பிரார்த்தித்து அம்பாளுக்கு வேண்டிய மனதார வேண்டிக்கணும். எனக்கு இந்த மனதார வேண்டிட்டு எதை ஒண்ணு நினைச்சிட்டு நீ வரையோ நல்லதா நினைக்கணும், கெட்டதை நினைக்க கூடாது. உங்களுக்கு 1000 எதிரிகள் இருக்கலாம், மனசார அவ வந்து உங்களை தீமை நினைச்சிருக்கலாம். ஆனா அவ வந்து நாசமாக நினைக்காம, அம்மா நீ ஒண்ணுமே சொல்ல வேண்டாம், தாயாரை பார்த்துட்டு அம்மா இது மாதிரி இது நடக்கிறதுமா நீ பாத்துக்கோ அப்படின்னு சொன்னேன்னாவே அந்த சத்ருக்கள் எப்படி எல்லாம் தவிடு பொடி ஆகுவான்னு தெரியாது. அதனால வந்து எல்லாரும் நன்னா நினைச்சுட்டா மட்டும் போதும், அது பண்ணினாவே அதுக்கு உண்டானது நடக்கும். 8 விதமான கர்ப்ப கிரகங்கள், 8 நாகங்கள் சொல்லுவா. அனந்தன், தட்சகன், கார்கோடகன், சங்கபாலன், பத்மன், மகாபத்மன், குளிகன், வாசுகின்னு சொல்ற 10 நாகங்கள், 8 நாகங்கள் இருக்கின்றது. இந்த 8 நாகங்களையும் அடக்கி ஆளக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் நமது தாயார் பரஞ்சோதி நாகாலம்மன். இந்த பரஞ்சோதி நாகாலம்மனை மனதார வேண்டி இந்த சம்வத்சர உற்சவத்தை வந்து பார்க்கும் பொழுது சம்பத்சர உற்சவத்தை உங்களை நான் தரிசனம் பண்ணாலும் சரி, இன்றைய தினம் பார்க்கக்கூடிய பூர்வாங்க பூஜை என்று தொடரக்கூடியது 25 சாயங்காலம் இப்ப பூர்வாங்க பூஜை நடக்கக்கூடியது நடக்க இருப்பதால் இந்நகர் வாழ் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து தாயாரின் பேரருளை பெற வேண்டும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இந்த நகர்வாழ் மக்கள் மட்டும் அல்லாது இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது இந்த கோவில் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு அட்ரஸ் எல்லாம் போடுறோம், அதெல்லாம் பண்றோம். இதை வந்து பார்த்து இந்த கோயில வந்து நீங்க சரணாகதின்னு சொல்லிட்டு அம்பாள்கிட்ட விழுந்துட்டேன்னாக்கா எல்லாம் வல்ல செல்வமும் கொடுக்கக்கூடியவர் நாகம் மட்டுமே. குபேரனுக்கே வந்து பைனான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா நாகாலம்மன் தான். நான் ஜோதி நாகாலம்மன் தான். அந்த நாகாலம்மன் தாயார் வேறு யாரும் இல்லை. நீங்க பாக்குறேன், கண் எதிர்க்க பார்த்துட்டு இருக்கேன். இந்த தாயார் பிரத்யட்சமா இருக்கா பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 8 வசுக்கள், வசுக்கள் என்பது 8 கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய வசுக்கள், அஷ்டதிக் பாலகர்கள், 12 மாதங்கள், அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய 6 ருதுக்கள், 60 வருஷமும் சேர்ந்து அமைந்த ஒரு ஆலயம் ஆகப்பட்டது பரஞ்சோதி நாகாலம்மன். இது அனைத்தும் பூர்ணமாக இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகம். இது தாயார் இங்க பூர்ணமா இருக்கக்கூடிய சிலாரூபமா இருக்கக்கூடியவ, சர்ப்பமாவே இருக்கக்கூடியவ தாயார். இந்த தாயாரிட்ட வந்து சரணாகதியே சொல்லிட்டு விழுந்தவா எல்லாரும் பேர் சௌக்கியங்களை அடைந்து பேரருளை பெற்று வளமாக இருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த ஊருடைய பழக்கம். என் நகர்வாழ் மக்களுக்கு மட்டும் தெரியுமோ தெரியாதோ தெரியாது சொல்லுவார்களுடைய பக்கத்திலே இருக்கும் கோவில், அதோட பேர் யாரும் நமக்கு தெரியாது, வேற ஊர்ல இருந்து வந்து சொல்லுவாருதான் தெரியுன்ற மாதிரி இந்த அம்மனுடைய அருள் அப்படியாப்பட்ட அருள். இந்த அம்மனை வந்து வணங்கி தாயாரை மனதார நினைத்து, அம்மா எனக்கு இது வேணும். குழந்தை கிட்ட எப்படியா குழந்தை வேணா கேட்கறது, அம்மா கிட்ட வந்து அம்மா இது பிஸ்கெட் கொடு, எனக்கு இது கொடு, காஃபி கொடு, பசிக்கிறதுன்னு சொல்றதோ இல்லையா, அதே மாதிரி தாயார்கிட்ட போயிட்டு நீங்க வேண்டியதை மனசார வேண்டிட்டு என்ன வேணும்? குழந்தை என்ன பண்றது? அழறது இல்லையா? எதுக்காக அழறது? தன்னோட பசியை அறிந்து அழறது. அந்த மாதிரி நம்ம மனசார அழணும் தாயார்கிட்ட. கண்ணுல ஒரு சொட்டு தண்ணி வந்ததுனாக்கா கருணை கடலாகப்பட்ட தெய்வம் வாரி தரக்கூடிய வள்ளலாகி உங்களுக்கு வேண்டியதை தரக்கூடிய தாயாராக இங்க வந்து காட்சி அளிக்கின்றார். சம்பத்சர உற்சவத்தம் எல்லாமே பூர்த்தி அடைந்து 12 மாதம் 6 ருதுக்கள் 60 வருஷத்துல பாத்தீங்கன்னா குரோதி வருஷம் போன வருஷத்துல ஆரம்பிச்சு இந்த குரோதி வருஷத்துல சம்பத்சரம் பூர்த்தி அடைந்து திருவிழாவில் இப்படியாப்பட்ட ஒரு தாயாரை இந்நாளில் வந்து கண்டுகளிக்கும் பொழுது எல்லாம் வல்ல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று எல்லா விதமான தீராத வியாதிகள் அனைத்தும் தீர்ந்து கல்யாண குறை இருக்கக்கூடியவா கல்யாணங்கள் சீக்கிரமா நடக்கும். குழந்தை பாக்கியம் வேணுன்றவா குழந்தை பாக்கியங்கள் உடனே கிடைக்கும். நவகிரக தோஷம், கால சர்ப்ப தோஷம், நாக தோஷம் இருக்கக்கூடியவா அங்க தரிசனம் பண்ணேன்னா அந்த சாபங்கள் அனைத்தும் விலகி அவர்கள் அனைவரும் ஆனந்தத்துடன் பேரானந்தத்துடனும் பேர் சௌக்கியங்களுடன் இருப்பார்கள் என்பதுதான் சத்தியம். இதுதான் சத்தியம், சத்தியமான வாக்கு. எல்லாம் சொல்லுவா இல்லையா, வார்த்தை சொல்லுவா, எல்லாரும் பேசுவா, எல்லாம் வாசகங்கள் நிறைய பேசுவா, எல்லாம் பேசி ரசிகன் சொல்லுவா, இவர் வாக்கு வேத வாக்குன்னுவா. அப்ப வேதத்துக்கு மிஞ்சின வாக்கு கிடையாது இல்லையா? எல்லாரும் சொன்னாலும் அறியாதவன் சொன்னாலும் வார்த்தையை சொல்லுவான். இந்த அறியாத வார்த்தை யார் சொல்றா? வேத வாக்கு இவரது அப்படின்னு சொன்னா வேதத்துக்கு மிஞ்சின வாக்கு எதுவும் கிடையாது. ஆனா வேதமே வேத மாதாவாக இங்கிருந்து பரஞ்சோதி நாகாலம்மன் இது பரம்பரை பரம்பரையாக பூஜித்து வருகின்றார்கள். இந்த பரம்பரைக்கு அதிபதியாகப்பட்ட நமது சுதாகர் அண்ணா அவர் தான் இந்த கோயில பாரம்பரியமா அவருக்கு சொப்பனத்துல தோண்டி தாயார் தாயாரமா இருந்தா. இங்க திடீர் சர்ப்பங்கள் எப்படின்னா கண்ணுக்கு தெரியாது, திடீர்னு வந்து சர்ப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து நடுமாறும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரே வனம் தான் இது, வனம் க்ஷீர வனம்ன்ற மாதிரி இது வந்து ஒரு மாதிரி வனம். இந்த வனத்துல பார்த்தீங்கன்னாக்கா சர்ப்பங்கள் ஆனா கண்ணுக்கே தெரியாது. ஆனா சர்ப்பங்கள் வந்து பூஜை செய்யும், இந்த தாயார் படி பூஜிக்கும், பக்கத்துல உட்காரும். நம்ம பார்க்கும்போது காணாம போயிடும். சில பேர் கண்ணுக்கு மட்டுமே அது படும். ஆனா இன்றும் தெரிகின்றது, அன்றும் தாயார் வந்து கொண்டு போயின்றார். இந்த குலதெய்வமாகப்பட்ட வழிபடக்கூடிய நம்ம சுதாகரன்னா அவளுடைய ஃபேமிலி, அவளுடைய குலம் அனைத்தும் பேரருளை பெற்று இந்நகர்வாழ் மக்கள் நல்ல விதமான சுகங்கள் பெற வேண்டும் என்பதை மட்டுமே கருதி இவ்ஆலயத்தை கட்டிய இது பல காலமா இருக்கு. இந்த அம்மனுக்காக ஸ்தலம் இப்படியாப்பட்ட ஒரு ஆலயமா கட்டி வழிபட்டது அண்ணா நம்ம சுதாகரனா. அவருடைய குடும்பம் மேலும் சீரும் சிறப்புமாக இருந்து எல்லாம் வல்ல அவர் மட்டும் அல்லாது இந்நகர்வாழ் மக்கள் எல்லாம் வல்ல அம்பாளின் சுக்கிர பகவான் பூஜிக்கப்பட்ட ஒரு தாயார். சுக்கிர பகவானை பூஜித்து இந்த தாயாரை தன் கையால் பூஜிக்கப்பட்டு ஆலயத்தை அவளுக்கு கண்ணில் காட்டி, சுதாகரனாவுடைய ஃபேமிலிக்கு கண்ணில் காட்டி, இதுதான் நான் உன் குலதெய்வம் என்பதை அவளை வழிகாட்டி, இதை வழி நடத்தி வா, நீ பேரருளை பெறுவாய், நீ மட்டும் அல்லாது உன்னை சார்ந்தவர்கள் அனைத்தரும் எல்லோரும் எல்லாம் பெறுவார்கள் என்பதை சொப்பனத்தில் வந்து சொல்லி இந்த குலதெய்வ வழிபாடை தொடங்கியுள்ளார்.
இவர் மட்டும் அல்லாது, இந்த நகர்வாழ் மக்கள் மட்டுமல்லாது பாரத தேசத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த அம்மனின் பேரருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு யாகத்தை ஆரம்பிக்க போகின்றோம். முதல் கால யாகமாகப்பட்டது இப்பொழுது துவங்க போகின்றோம். அம்பாளுக்கு நல்ல பூர்ணாகுதியோட நாளைக்கு கார்த்தால வைபவம், 46 54 கலசங்கள் ஆராதனைகள், விசேஷ திரவியங்கள், ஹோம திரவியங்கள்லாம் இருக்கு. இந்த ஹோம திரவியங்கள் அனைத்தும் அம்பாளுக்கு பேரழகா கொடுத்து அதுக்கு வந்து பூர்ண ஆகுதி ஏதோ ஒரு குறை இருந்தால் அதை தீர்த்து பூர்ணத்துவமாக ஏற்றுக்கொள்வாயாக தாயே என்பதை கருதி பூர்ண ஆகுதி செய்து தாயாருக்கு கலசாபிஷேக நாளை நடப்ப இருப்பதால் எல்லோரும் வந்து கந்திருந்து அம்மனின் பேரருளை பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. ஆதிசக்தி மாதா கி ஜெய். சீரும் சிறப்புமாக நடத்தும் இந்நாட்டு வள்ளல் அப்படின்னு சொல்ல போலாம். அப்படியா ஆயிரமா கோடி கோடி கோடியா பணம் இருந்தும் மனைவி நிறைவில்லாமல் நிறைய பேர் இருக்கா. ஆனா எனக்கு வந்து தாயார் வந்து இதெல்லாம் கூட எல்லாம் கூட இல்ல, சொப்னத்துல தோண்டி வந்து எனக்கு இதை செய்யுன்னு சொன்ன ஒரே இதுல காலனா பைசா இல்லாம ஆரம்பிச்ச ஒரே ஒரு ஆலயம் பேராலயம் பரஞ்சோதி நாகாலம்மன். அந்த பெரும் பாக்கியத்தை பெற்ற ஒரு மகான் அப்படின்னு சொல்ல போனது அண்ணாதான். இந்த மகானுக்காகப்பட்ட ஒரு பேரருளை தாயார் வாரி தர வேண்டும். பொங்கிய செல்வங்கள் அனைத்தும் பொங்கி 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 பேருளை பெற்று அழியா செல்வம் பெற்று ஆரோக்கியத்துடனும் என்றும் இளமையுடனும் இருக்கணும்னு சொல்லிட்டு தாயாரை பேசிக்கிறேன். இப்ப அண்ணா நாலு ரெண்டு வார்த்தை என்ன பேசுவா.
இந்த அருளை கொடுத்து என்னை பணி நடத்த வச்ச அம்பாளுக்கு என்றென்றும் கடமைப்பட்டிருக்கேன். மேலும் இந்த கோயிலுடைய நிர்வாகம் நல்லபடியாக நடந்து 4 பேருக்கு உதவ மாதிரியும் 4 பேருக்கு அருள் போய் சேர்றதுக்கும் என்ன என்னால் முடியுமோ அதை கண்டிப்பாக செய்வோம். நல்லபடியாக நடக்கும்.
அம்மன் வந்து பார்த்தேன்னாக்கா தான் மட்டும் அல்லாது என்னோட சேர்ந்து எனக்கு ஒரு ஆச்சாரியன் ஒருத்தர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வமாக சேஷ சாயை எங்களை பிரதிஷ்டை பண்ணி சர்ப்பமே நான் சர்ப்ப சாயாங்க இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நடந்தா நடந்துங்க, எப்படியாப்பட்ட பெரிய பெரிய கோயில கூட இந்த வைபவம் நடக்காது. இங்க பாரு, வியாழக்கிழமை எவ்ரி தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் பார்த்தீங்கன்னா இங்க அன்னதானம் 100 பேர் குறையில்லாம இந்த நேரத்துல நம்ம யாகம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அது தானா நடக்கிறது. நாங்க ஏதோ ஆரம்பிச்சோம்னு நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா வந்து ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுண்டு நாங்க இந்த வியாழக்கிழமை நான் செய்யறேன், நான் பண்றேன், நான் செய்யறேன்னு சொல்லிட்டு இதே மாதிரி இந்த அன்னதானமாகப்பட்டது வியாழக்கிழமை தொடர்ந்து நடந்து கொண்டே வந்து கொண்டே இருக்கின்றது. போதும் என்கின்ற சொல்லக்கூடிய ஒரே ஒரு பொருள் அன்னதானத்துக்கு மேல எதுவுமே கிடையாது. போதும் சொன்னா அது போதும் போதும் போதும், 2 வாரம் எவ்வளோ, 10 வடை சாப்பிடுவியா, 15 வடை சாப்பிடுவியா, போதும் போதும் அப்படின்றான். ஆனா நீ பைசா கொடுத்து பாரு, இந்த நாலஞ்சு இன்னும் 2 கட்டு வைக்கலாமே சொல்ற ஆசைதான் வரும். ஆனா போதும் என்கின்ற சொல்லக்கூடிய பேரருள் ஆகப்பட்ட அந்த தானத்தை இவ்வாலயம் நடத்தி கொண்டு இருக்கின்றது. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீரும் சிறப்புமா முன்னெல்லாம் கையில கொடுத்துட்டு இருந்தா. ஆனா இப்ப அப்படி கிடையாது. எல்லாருக்கும் இலைய போட்டு வாழை இலைய போட்டு பரிமாறி போதும் என்கின்ற வரை உணவு ஒரு அடைந்து ஆணு ஏப்ப விட்டுட்டு போற அளவுக்கு எல்லாரும் சுவாமி வச்சுட்டு இருக்காருன்னா சேஷசாயி யாரு சர்ப்பாவிலேயே ஆண்டோம். அதே மாதிரி போனோம் அவருக்கு. அப்படிதான் பிடிக்குமா? ஓ ஜீரணம் உன் வாயில ஏப்பம் வரணும், அப்பதான் உனக்கு போதும்னு அர்த்தம். அந்த ஏப்பத்தை கொடுக்கக்கூடிய நம்மளுடைய சாய்நாத சுவாமி சேஷ சாயும் பரஞ்சோதி நாகாலம்மனும் சேர்ந்து நடக்கக்கூடிய திருவிளையாடல் இக்கோவிலில் பயங்கரம் நடந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் நிறைய விளையாடல்கள் நடக்கும் இந்த கோவில்ல. எல்லாரும் பேரருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராம் ராம் ராம். வள்ளியூர் நகர்வாழ் மக்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு பரஞ்சோதி நாகாலம்மனின் பேரருளை பெற வேண்டும் மனதார கேட்டுக்கொண்டு இத்திருவிழா சம்பத்சரம் என்பது எல்லாரும் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. சுவாமி பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, என் நட்சத்திரம் தெரியல அப்படின்னா அர்த்தம் தெரியுமா? அதுக்கு சுவாமி பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க சொன்னாவே உங்க பேரு ராசி எல்லாமே வந்துடுறது. எப்படி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருஷம் எத்தனை வருஷம் தமிழ் வருஷத்துல? 60 வருஷம். அதுல பிரபவ விபவ சுக்ல பிரபோதூத ஆங்கீரச பிரஜோத்பதி பவயுபதாது ஈஸ்வர விகுதான்யா அக்ஷயா என்கின்ற 60 வருஷமும் சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி என்கின்ற ஆரம்பித்து பங்குனி மாதம் பரியந்தம் இருக்கக்கூடிய 12 மாதங்கள், 2 மாதத்துக்கு வரக்கூடிய ஒரு ருதுக்கள் வசந்தம், வசந்த ருதௌ, கிரீஷ்ம ருதௌ, வசந்தேன கிரீஷ்மேன வருஷாபிச்சாரதேன ஹைமந்தேன சைஷிரேன ஷட். அந்த 6 ருதுக்கள் நம்மளை ஆட்டிக் கொண்டிருக்கும் நவகிரகங்கள் ஒன்பதையும் அனைத்தையும் கூட்டினார் 108 என்று வரும். கவுண்ட் பண்ணி பாருங்க, I'm not sure. 60 வருஷம், 27 நட்சத்திரம், 12 மாதம், 6 ரிதுக்கள், 9 நவகிரகங்கள். இதை அனைத்தையும் கணக்கு பண்ணா 108. அதெல்லாம் சுவாமிக்கு அர்ச்சனையில பார்த்தீங்கன்னாக்கா 108 நாமாவளி, அஷ்டோத்தர சதம். அதாவது நான் எந்த நட்சத்திரத்துல பிறந்தேன்னு எனக்கு தெரியாது, அந்த நட்சத்திரம் அங்க வந்துரும். அந்த நட்சத்திரத்துக்கு ஒன்னொன்னுக்கும் பேர் இருக்கும், பாத்திருக்கீங்களா? அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பேர் ராசியில தான் வைப்பாங்க. பேர் வரும், என்ன என்ன சாமி டா கே டோ டீன்னு இருக்கு, எப்படி வைக்கிறது? சாசி பூப்பே காக்கி கூக்கே டா டா டூடி, இப்படியே ஒரு அக்ஷரம் தான் நம்ம பேர் வைப்பா. ஏன்னா ஒண்ணு நாவினால் கூப்பிடும் பொழுது இருக்கிறதோ நட்சத்திரத்தில் என்றார். அந்த நட்சத்திர வந்து விடுகிறது. அதனால் சுவாமி பேரில் அர்ச்சனை செய்யும் பொழுது தெரிஞ்சாலும் சரி தெரியலாட்டாலும் சரி உங்களுடைய பேர் சுவாமி கிட்ட செவியில் சாய்த்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை சுவாமி வாரி தருகிறார் என்பதே பொருள். அதனால யாரும் எனக்கு நட்சத்திரம் தெரியல, ராசி தெரியல, கோத்திரம் தெரியல நான் சமைக்க வேண்டாம், சுவாமி பேர்ல பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அது அர்த்தம் என்பது பொருள். அதனால மக்களாக பள்ளி அப்படின்றது அப்படின்னாக்கா நவகிரகத்திலே ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பேர். வல்லீஸ்வரன் அப்படின்னு சுக்கிரன், சுக்கிர பகவான் எந்த ஊரில் வீரராகவனை பூஜை செய்து வரம் பெற வேண்டும் என்று கனகவல்லி தாயார் ஆணையிட்டு இவ்வாலயத்தில் இவ்விடத்தில் வந்து தபஸ் பண்ண இடமாகப்பட்டதான் வள்ளியூர் அப்படின்னு பேரு. கனகவல்லி தாயார் ஆஜ்ய பண்ணா, நீ இங்க போய் தபஸ் பண்ண பண்ணினா உனக்கு நான் பிரத்யட்சமாவேன். கனகம்னு என்ன என்னது? கனகவல்லி யாரு? கனகம்னா தங்கம், வைரம், வைடூரியம், அவ்வளவு தானியங்கள் கொடுக்கக்கூடியவள் அவள். அவள் இங்கு நீ சுயமாக வந்து தவம் இருந்து, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பதான் வனமா இருக்கும், காடு நகரமா மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா நம்மதான் மாற்றப்படும். அப்ப 1008 சர்ப்பங்கள் போகும். யாரையும் இங்க நிறைய பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்கு, பின்னாடி போனா எவ்வளவு பெரிய பெரிய தடாகங்கள்லாம் இருக்கு, புல்வலையா இருக்கு.
கிராஸா இருக்கு, ஆனா ஏகப்பட்ட பாம்பு இருக்கு. யாரையா ஒருத்தர் இந்த ஊர்ல பாம்பு கொத்திருக்கையால சொல்றீங்களா? நிறைய பேர் பாம்பை பாத்திருக்கேன்னு சொல்லுவா. ஆனா அந்த பாம்பு கண் படவா தெரியாம போறதுக்கு காரணம் இந்த சுக்கிர பகவான் பூஜை பண்ணார். சுக்கிரனாகப்பட்டவர் பூஜித்து இங்க வரக்கூடிய நாகங்களை பிரார்த்தனை செய்து தான் தபஸ் வரும் போது எல்லா நாகங்களும் தன்னை சுற்றி ஒரு ஒரு சர்ப்பங்கள் சுத்தி மேல தலைமேல வந்து நின்றதுதான் வாசுகி அனந்தன் என்பது பேர். பெருமாள் படுத்துட்டு இருக்காரு, அந்த பாம்பு பேர் வந்து அனந்தன் பேர். பரமேஸ்வரன் கழுத்துல ஒண்ணு சுத்திட்டு இருக்க, அதுக்கு பேரு வாசுகியின் பேர். இவா ரெண்டு நாகத்திலையும் பெரிய நாகங்கள் அவ ரெண்டு பேர் தான். ஆதிசேஷனும் வாசுகி தேவரும் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து 7 நாகங்களும் இவாளுக்கு கீழே இருக்கக்கூடியவா. அந்த சமயத்துல பூஜிக்கும் போதுதான் பகவானுக்கு சாநித்தியமாகி இவ்வாலயம் ஒன்று நிர்ணயம் செய்ய வேண்டும். நாகத்துக்காகவே ஒரு சிறப்பான ஒரு ஆலயம் அமைக்கணும். சொல்லப்போனா கேரளால பரசுராமர் பண்ணினார், பகவானே பண்ணிட்டு போயிருக்கு. அதனால இந்த சுக்கிரக்கூடிய ஸ்தலமாகப்பட்ட ஸ்தலத்தில் இங்க நீங்க வசிச்சுட்டு இருக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆயுர் ஆரோக்கியங்கள் செல்வங்கள் ஆயுசு என்றும் இளமை, எப்பவுமே வியாதி வகை இல்லாத ஒரு நிலை எப்படா வரும் அப்படின்னு சொன்னா இந்த ஆலயத்துக்கு வந்து தரிசனம் பண்ணாவே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறது. அதனால இந்த சம்பத்சர உற்சவத்தோட மகிமை பேரு தெரியலே என்று சொல்லும் போதோ நட்சத்திரத்திலே சொல்லும் போது என்ன கிடைக்கிறதோ அதை விட பல கோடி மடங்கு இவ்விழாவில் கலந்து கொண்டால் எல்லாம் கிடைக்கிறது என்பதுதான் உண்மை. இப்பேரருளை இந்த பாக்கியத்தை எல்லோரும் பெற வேண்டும் என்பதற்காகவே பகவான் சாதிசக்தி மாதா பரஞ்சோதி நாகாலம்மன் இவரையும் பூலோகத்தில் சிருஷ்டிச்சிருக்கா போன்றிருக்கு. இவ குலதெய்வத்தை இவாளை குலதெய்வமா ஆரம்பிச்சிருக்கா. அதனால எல்லாரும் எல்லா நான் மட்டும் அல்லாது நகர்வாழ மக்கள் அனைவரும் பேரருளை பெற வேண்டும் என்பதற்காக இச்சம்பத்சர உற்சவம் இப்போது ஆரம்பிக்க போறோம். எல்லோரும் எல்லாம் வல்ல செல்வங்கள் பெற்று எப்பயும் இளமையுடன் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நோய் நொடி இல்லாமல் எல்லாம் வல்ல தாயாரின் பேரருளை பெறுமாறு சம்பத்சர உற்சவத்தை ஆரம்பிக்க போறோம். இந்த சம்வத்சர உற்சவம் கண்டாலே பார்த்தாலே காதால் கேட்டாலே பண்ணிய அனைத்து பாவங்களும் தீர்ந்து தான் பிறந்த மேனைக்கு குழந்தை.
போறோம். எல்லாரும் தாயாரை மனதார வேண்டிண்டு இங்கு இருக்கக்கூடிய அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொள்ளுமாறு பிரார்த்தித்து விக்னேஸ்வர பூஜையுடன் மகா யாகங்கள் துவங்க இருக்கின்றோம். எல்லாம் வல்ல ஆதிசக்தி மாதாவின் பேருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் பரமஜோதி நாகாலம்ம மூர்த்திக்கு. ध्रुवन्ते राजा वरुणो ध्रुवं देवा बृहस्पतिः ध्रुवन्त इन्द्रश्चाग्निश्च राष्ट्रं धारयत ध्रुव सर्वदैवाभिचाचलिः इन्द्रैवेह ध्रुवस्तिष्ठा इह राष्ट्रमुद्धारय अभिजिष्टप्रदन्यता अध्वरे सन्तु सक्रमा इन्द्रवर्त्रः तिष्ठा देवीं राजमजनयन्त देवा।